ஸ்ரீசார்ஜிவம் சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜவரிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாபியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. பிரஹ்லாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுக சௌனக பீஷ்மதால்பியான்மே ருக்மாங்கராஜ வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானிமான் பரமபாகவதான் ஸ்மராமி. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தன் தபோ நித்யம் வசுதே வசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். பாகவதம் கிருஷ்ண விஷயம், கிருஷ்ணன் சம்பூர்ணமான அவதாரம், சுலபன். அவரை பத்தி அவர் என்ன பண்ணார்? ஆலமாமரத்து ஜலமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழுமண்டான் அரங்கத்தருவினையான். எங்க படுத்திருந்தார்? சமுத்திரத்துல. எங்கே போனார்? அடிக்கு போயிட்டான். அத்தனை விதல சுத்தர சுதாதர மகாதர பாதாளான் கீழே போயிட்டு சங்கர்ஷ ரூபியாய் ஆயிரம் எடை சர்ப்பத்தை மேல படுத்திருந்தான். சங்கர்ஷன் பேர். எத்தனை எத்தனை யுகாந்தரம் படுத்திருந்தார். ஒத்தைய படுத்திருந்து மனசுக்கு இன்னமாய் சோகாமயதா பிரஜாசுகேயேதி ததபோ தப்பியதா சரவஸ்தத்வா. அவரே தபஸ் பண்ணிட்டு இருந்தாராம். இது என்ன இது? பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சாராம். பிரம்மா சிருஷ்டிச்சார் நாபியன். அங்க படுத்த மேலே கண்பட்டு நாளம் வந்துடு பாத்தாள லோகத்தில் ரசாதர தராதர பாத்தாள லோகத்தெல்லாம் நாபியன்னு வந்தது. ஏய் சிருஷ்டி பண்றதா அப்படின்னா பிரம்மாவுக்கு. பிரம்மா என்ன பண்ண? அவர் உடனே இருக்கிறதுக்கு இல்லையா? அந்த தாமிஸ்ரம் தாமிஸ்ரம் மோகம் அப்படின்னு அஞ்சு விதமான தமோ குணத்தை உண்டு பண்ணார். இது சரியில்லை அப்படின்னு ஒன்னா சிருஷ்டி பண்ணிட்டு வர. அதில் ஸ்வயம்பூன்னு ஒருத்தர் இவர் சதரூபா சதரூபான்னு ஒரு பொண்ணு கல்யாணம் தெரிவித்தார். அதை சதரூபா இவாளே கிரியேட் பண்ணியிருந்தார். ஏன்னா ஒண்ணுமே இருக்கு இல்லையா? சரி, அவளுக்கு மூணு பேர் விஷயங்கள். ஆக்கூத்தி, பிரசூதி தேவஹூதி, தேவஹூதி கதை கர்தம பிரஜாபதி கதை பத்தி. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னா, மைத்ரேய அந்த பிரசூதி தக்ஷ பிரம்மனை கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இந்த தக்ஷ பிரம்மன் கதையை சொல்லிட்டு இருக்கு. அவரும் பிரஜாபதி, அவருக்கு சிவனுக்கும் அவனே மாப்பிள்ளை. கடைசி பெண்ணு பதினாறு பேர் பெண் பசங்கள், அதுல கடைசி பெண்ணு சத்தி என்றவரை இவனுக்கு கட்டி கொடுக்குறான். யாருக்கு? சிவனுக்கு. சிவனை வைரம் ஒரு பத்திரா யாகத்துக்குள்ள வந்த அவருக்கு அவருக்கும் ஒரு வைமனஸ்யம் இருக்கு. மாமனாருக்கும் மாப்பிள்ளை அங்க கட்டி வருங்க. மைத்திரேய உவாச்சா மூணாவது தியானம், நாலாவது ஸ்கந்தம், மூணாவது ஸ்கந்தம் மூணாவது அத்தியாயம். அதை வந்து ஆஹ் இருபத்தஞ்சு ஸ்லோகம் இருக்கு. மைத்திரேய உவாச்சா, மைத்திரேய மகரிஷி விதுர மகாராஜா சொல்றார். விதுர் வந்து இந்த ராசருடைய பிள்ளை. சதா வித்விஷதோரேவம் காலோ வை திரியமானயோஹோ ஜாமாதுஹு சுஷரஸ்யாபி சுமகான் அதிசக்கிரமே. இவ ரெண்டு பேருக்கு வைமனஸ்யம் வந்தது. மாப்பிள்ளை சிவனுக்கும் மாமனார் தட்சனுக்கும் பதினாறாவது கடைசி பெண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான் சத்தி. சரி, இன்னொரு கதையை சொல்றேன் கேளுப்பான் மைத்திரேன்னு சொல்றார். யதா விசிக்தோ தக்ஷஸ்து பிரம்மணா பரமேஷ்டினா. பிரம்மா ஒரு யஜ்யம் பண்றான். இவன் பிரம்மானுக்கு மானசபுத்தன் தக்ஷன், அவனுக்கு பட்டம் கட்டுறான். அந்த யஜ்யம் நீ நடத்தி கொடுக்கணும். பிரஜாபதீனாம் சர்வேஷாம் ஆதிபத்தியே ஸ்வயோபவத். எல்லா பிரஜாபதிகளையும் இவனே அதிபதியானான். இஷ்டுவா ச வாஜபேயேனா, வாஜபேய யஜ்யம் பண்ண. பிரம்மிஷ்டான் அபிபூயச்சா, ஒரு யஜ்யம் பண்ண நிறைய பேர் பிராமணாள் வரணும், எல்லாரையும் கூட. பிரகஸ்பதிசமம் பிரகஸ்பதிசமம் நாம சமாரேபே கிருதோத்தமம். பிரகஸ்பதி யஜ்யம் தவம் பண்ணி சுரு பண்ணான் ஒரு யஜ்யத்தை. தஸ்மின் பிரம்மரிஷயா சர்வே தேவரிஷி பிதிருதேவதாக. அந்த இடத்துக்கு நிறைய பேர் பிரம்மரிஷிகள், தேவரிஷிகள், பிதிர்கள், தேவர்கள் ஆசன்னே கிருதஸ்வஸ்தேதா கிருதஸ்வஸ்தேனா தத்வத் ஞஸ்ட சபர்த்திருக்காக எல்லாருக்கும் இன்விடேஷன் அனுப்பிச்சு அப்பா இரண்டு நாள் ஒன்னாகவே சுகுடும்ப பரிவாரமாக எழுந்துள்ள வேணும் அப்படி எல்லாருக்கும் அப்ளிகேஷன் கொடுத்து சபர்த்திருக்காகா. ஸோ என்டையர் ஃபேமிலியை கூட்டிட்டு வரணும்னு சொல்லி இன்விடேஷன் அனுப்பிச்சார். அட்டதிக்பார்க்காலுக்குள்ளே ஈஸ்வரன் ஈசான்யத்துக்கு இது எல்லா திக்பார்க்காலும் வரலாம். அவருக்கு இன்விடேஷன் அனுப்பார். அது சொல்றாரு இங்க. நிருபஸ்கிருத்திய நபசி கேச்சனானாம் பிரஜால்பதாம். சரி, எல்லாம் எல்லாம் அங்கு ஒரு போர்த்துக்கு பட்டான். சதி தாட்சாயணி தேவி விதிர்யஜ்ஞமோத்சவம் பிரஜந்தே சர்வதோ திக்ஹா உபதேவ ரஸ்திரேகா. ஓஹோ, தக்ஷ பிரம்ம தக்ஷ பிரஜாபதி யஜ்ஞம் பண்றாராம், எல்லாம் போயின்னு இருக்கும். அப்படி கோலாகலத்தோட எல்லாம் போயின்னு இருக்கு ஆகாசத்துல. இவளுக்கும் காதல் விழுந்தது. யாருக்கு? சதி, இவருடைய கடைசி பண்ண சிவனுடைய தர்மபத்னி. விரந்தி சர்வதோ திவ்யகா உபதேவரஸ்திரியகா. எல்லாம் தேவ ஸ்திரீகள் எல்லாம் போயிட்டு இருக்கா. எல்லாருக்கும் தெரியும். விமானயானா சம்பிரேஷ்ட, எல்லாருக்கும் விமானம். மேலு மேல் லோகம் போனாக்கா நிறைய அடிஷனல் கம்ஃபர்ட்ஸ் சொல்றது. சொர்க்கத்துக்குள்ளே ஏழு விதமான சொர்க்கம், அது ஏழு லோகத்துல இருக்கு. அதை ஒண்ணுன்னா எல்லாம் விமானத்துல போட்டுட்டு இருக்கா. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா unidentified person, unidentified person U I F பண்றோம். அப்படி அவ போயிட்டு இருக்கா. விமானயானா சம்பிரேஷ்டா நிஷ்கண்டி சுவாசகா. நல்ல துணி எடுத்துட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு போனதான் போறோம் அந்த மாதிரி. திருஷ்வா ஸ்வநிலையாபியாசே லோலாட்சீம் கிருஷ்ணகுண்டலாக. வாசல் முன்னாலே இவ போறதெல்லாம் பார்த்து பதிம் பூதபதிம் தேவம் ஔத்சுக்கியார் அபிபாஷதா. வெளியே போயிட்டு இருக்கான். உங்க தோபனார் யஜ்ஞம் பண்றார், நீயும் பண்ணலாம் அப்படியே அவன் இவனு இவளை காது காதுல ஊதுட்டு போறான். இவள் என்ன பண்ணி ரொம்ப ஆசை, பதினஞ்சு பேர் அக்காக்கள் இருக்கா, சரி தப்பனா இருக்கா, மாத்திர குலத்துக்குள்ளே நிறைய யஜ்ஞம் நடக்கிறது அப்படின்னு இது சத்தி சொல்றான். நானும் போயிடுறேன். யாருக்கு? இவனுக்கு. இவனுக்கு இன்விடேஷன் பண்ணல. பிரஜாபதேஸ்தே ஸ்வசுரஸ்ய சாம்பிரதம் நிர்யாபிதா யஜ்ஞ மகோத்சவ கில வயஞ்சிதத்ராவிசராம வாமதே யத்யார்த்திதாமி விவதா பிரஜந்தி.
தக்ஷ பிரஜாபதி என்னுடைய தகப்பனார் ஒரு யஜ்ஞத்தை தொடங்கி இருக்காராம், யஜ்ஞ மகோத்சவம். நாங்களும் அங்கே போடலாமே தகப்பனாராத்துக்கு. நிறைய பேர் பிராமணா போயிட்டு இருக்கா அப்படின்னு. தஸ்மின் பகின்யோ மெம்பர் திருவிஸ்வகைஹி. அங்க பதினாறு பேர் பதினாலு பேர் பதினஞ்சு பேர் தங்கைகள் இருக்க அக்கா அக்கா மார்கள் கடைசி பெண் அவள் எல்லாரும் பார்க்கலாம் மீட்டிங். பக்திர்விஸ்வகைஹி துருவம் கமிஷ்யந்தி சுஹൃத் அவ அத்தனை பேரும் அவ பதிகளோடு போயிட்டு இருக்கா. அவளை சுகிருத்துக்கள் விதிக்ஷவா நான் பார்த்து ஆசைப்படுவேன். அகந்தரஸ்மின் பவதாபிகாமையே சகோபநீதம் பரிவர்கமலிகிதம். நான் உன்னோடு போகலான்ட்டு இருக்கேன். சுவாமி என்ன திரி பர்மிஷன் கேட்கிறார். தத்தர ஸ்வசூர்மே நருபத்திர சம்பிதா மாத்ரீஸ்வஸ்ரீ சின்ன சியம் சமாதரம். ஆச்சார பார்க்கலாம். யக்ஷே சிரோத்கண்டமனா மகரிஷிபிஹி புண்ணியமானஞ்ச மிருடாத்வரத்வஜம். நிறைய பேர் ரிஷிகள் வந்து சேர்ந்தா ஒரு பெரிய பிராமண குழாம் நடக்கிறது. ஸோ அவளுக்கு நமஸ்காரம் விட்டு வரலாமே. தையேதராச்சரியமஜாத்மமாயையா வினிர்மிதம் பாதி குணத்ரயாத்மகம் ததாப்யகம் யோஷிதவிச்சதே யோஷிததத்த அதத்த விச்சதே தீனாரிதிரிக்ஷே பவமே பவக்ஷிதிம். நானு தீனனாய் பார்க்கறது கேட்டுட்டு இருக்கேன். சுவாமி என்ன சொல்லுது? பஷ்ய பிரயாந்தீர பவான் யயோஷிதோ அலங்கிருத்தா காந்தசகா வரூதசகா. எல்லாரும் அவ பதிகளோட ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. மேலே யாசாம் பிருகத்பிஹி சிதிகண்டமண்டிதம் நபோ விமானே கலகம் ச பாண்டுபிஹி. ஆகாசத்தில் விமானங்கள் போயிட்டு இருக்கு எல்லாம் பார்த்தார். கதம் சுதாயாக பிதர்கேக கௌதுகம் விஷம் ஜதேக சர்வஜனேங்கதே. பண்ணு தர்ப்பணாராத்துக்கு போன என்ன யாருத்தான் வேண்டான்னு சொல்றா ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப கோத்துக்கத்தோட இவர் கேட்டார். அநாஹுதா அப்பியபியந்தி சௌஹிருதம் பக்தர் குரு தேக கிருத்தகேதனம். பாரம்மா, எனக்கு இன்விடேஷன் வந்தில்லை, நான் போறது எனக்கு சரி போறது இல்லை. அநாஹுதா அபியபியன் அப்பியபியந்தி சௌஹிருதம் அநாஹூதா அத்வரே கச்சேத் அப்படின்னு கூட இருந்தாலும் பெருவெரி ஃபங்க்ஷனில் நாங்கள் போகலாம். ஒரு சாஸ்திரம் இருக்கு. யஜ்ஞகால் இருந்தா நாங்கள் நேர போகலாம், இன்விடேஷன் இல்லாம இருந்தாலும் போகலாம். சாஸ்திரம் அப்படி சொல்றது. பெரிய பெரிய யஜ்ஞம் யார் பண்றா? அப்படி இருக்குச்சே பக்தர் குரோத கிருதச்சேதனம் தன்மே பிரசீதே நமமத்திய வாஞ்சிதம் கர்த்தும் பவான் காருணிகோ அவதாரகதி. எனக்கு தேவரீர் சந்துப்தராய் கோர்ட்டுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். தயாத்மனோர்த்தேகமதபிரச்சக்ஷுஷா நிரூபிதாமானுகிரகாணயாசிதா. நான் வணங்கி தலையல்லால் கைமில்லாதாம் கைமாறுதாதாம் போல் வணங்கி பிரார்த்திக்கிறேன், பர்மிஷன் கொடுக்க வேண்டும். ரிஷிருவாச்சா ஏவங்கிரித்திர பிரேயா விபாஷிதகா பத்யபிரத்த பிரசன் சுஹృத்பிரியா. சிரிச்சுக்கொண்டு சொல்றானா, சம்ஸ்மாரித்தோ மர்ம விரத்வாகிஷூர்மே ஜானாக கோ விஸ்வசுதாம் சமர்ப்பிதா. எல்லா இடத்துக்கும் என்ன பேசணும்னு தெரியலையம்மா உங்கப்பா, என்ன இந்த பண்ணாங்க போன இதுல. ஸ்ரீ பகவானுவாச்சா தயோதித்தம் சோபனமேவ சோபனே அநாகுதா அப்யபியந்தி பந்துஷு தே யத்யனுத்பாதித தோஷ திருஷ்டயோ வலீயசானாத்மதேன மன்யுனா. அவளுக்கு அகங்காரம் ஜாஸ்தி, ஆனா கூடாந்தாலும் போறா பந்துக்கள் இருக்கு. அவளுக்கு தோஷ திருஷ்டி இருக்கு என்ன மேல. தோஷ திருஷ்டி எப்படின்னா, தீபன் நேத்ராதர செய்வான் வால்மீகி மகரிஷன் சீதா பிராட்டிக்கு சொல்றார். சீதா பிராட்டி எந்த ஒரு குத்தமும் இல்லை, உனக்கு திருஷ்டியின் தோஷம் ராமருக்கு சொல்றார் அந்த அக்னி பிரவேசத்து காலத்துக்குள்ளே. அந்த மாதிரி இங்கே அவன் திருஷ்டி சரியில்லை, என்ன என்னென்னு வைரான். தேயத்யனுத்பாதித தோஷ திருஷ்டியோ பலிய சானாத்மவதேன மன்யனா. கோபத்தாலையும் ஆத்மவரத்தாலையும் என் நிந்திக்கிறான். வித்யா தபோ வித்த முகுர்வய குலைஹி சதாம் குணை ரசக்தநேதரைஹி மிருதௌ சதாயாம் பிரதமான துர்தசகா சப்தான பஷ்யந்தே தாம பூயசாம். வித்யாபலத்தாலும் தபோபலத்தாலும் வித்த பலத்தாலும் குலபலத்தாலும் வயோபலத்தாலும் சத்வர்களுடைய குணத்தை யாரு பார்க்கிறது இல்லையோ, ஸ்மிருதௌ ஹதாயாம் மிருதமான துர்தசகா ஸ்தப்தான பஷ்யந்தே தாம பூயசாம். நான் என்ன பண்றேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி காமன் சென்ஸே போயிடுது அவளுக்கு. யோக்யாகதான் வக்ரதியா விவச்சக்ஷதே. அதித்திய கூட்டுவனுக்கு அபியாகதனுக்கு அபியாகத்தான்னு அதித்தியை கூடுறான், அபியாகதன் அங்க போடுறான். அந்த அவன் வக்கர புத்தியால அந்த சண்டை பிடிச்சது என்னக்கா ஆரோபித பூஹிரமர்ஷணாட்சி கண்ணே இது பண்ணிட்டு ஆக்கிரதமாக பண்ணிட்டு கோபிச்சுண்டு இந்த மாதிரி கத்தித்து அப்படின்னு யார் போறான்னா ஆரோபித பூமி அமர்ஷணாட்சிபிகி குரூரமான கண்ணால பார்க்கறது, கண்ணை மிரட்டுறது, இந்த மாதிரி பண்ணியிருக்காரவர். ததாரிபிருந்த விததே சிலைமுகைஹி சேதேத்திதாங்கோ ஹிருதகே நதூயதா. பகவான் இந்த மாதிரி பண்ணியிருக்கார், உனக்கு தெரியும். ஸ்வானாம் யதா வக்ரதியாம் துருக்திபிஹி திவானிஷம் தப்யதி மர்மதாடிதா. வக்ரபுத்தியால பார்க்கிறான். யக்தம் துமுத்கிருஷ்டகதே பிரஜாபதேஹே பிரியாத்மஜானாம் அசுசுப்ருசம்மதா. நீ கடைசி பெண்ணு, கடைசி பெண்மேல் தகப்பனால் ரொம்பவும் ஆசை ஜாஸ்தி, அதுங்க எனக்கு தெரியும். அந்த மேல் ரொம்ப பிரீத்தி வச்சிருக்கேன். அதாபிமானம் நபிரு பிரபட்சசே. ஆனா அவனுக்கு நம்ம மேல மானம் இல்லை. மா மதாஷ்டயாத்த பரிதப்பியதேயதா. என்னுடைய ஆஷ்டயம் பட்டாலே என்ன பிரதாபம் படுறான். பாப்பச்சமானேன ஹிருதா துரேந்திரியகா சமிருத்தி பூருஷ புத்தி சாட்சிணாம் அகல்பயேஷாம் மதிரோடு மஞ்சசா பதம் பரந்வேஷ்டி யதா சுராஹரிம். அசுரர்கள் ஹரியை தேசம் பண்ற மாதிரி எந்த தேசம் பண்ணிருக்கான் உன்னுடைய தகப்பனானவன். பிரத்யுத்கம பிரஷ்டேனாபிவாதனம் விதீயத்தே சாதுமித சுமாகமே சமா சுமத்தியமே ராஜ்ஞை பரஸ்மை புருஷாய சேதசா குஹாசயாவைவன தேகமானினே. ஆனா நீ போனம் ஆசைப்படுறாய். சத்வம் விசுத்தம் வசுதேவ சப்திதம் யதீயதே தத்ர புமான பாவృத்தः சத்வே ச தஸ்மின் பகவான் வாசுதேவோ அதோக்ஷஜோ மே நமசா விதீயதே. வாசுதேவன் வந்திருந்து அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கான். தத்தே நிரீக்ஷே நபிதாபி தேக கிருத்தே கச்சோ மம விட்டதுமுதாஸ்துதே. என்ன நிரீட்சணம் பண்றதுல இன்விடேஷன் அனுபவிச்சில்லை. யோ விஸ்வசத் ஏகதாம் பரோத்தமா அநாகசம் துர்வச்சசா கரோத்திரஹா. இது பிரதிஷ்யத்ததிகாய மத்வச்சோ பத்ரம் பவத்யா தனதோ பவிஷ்யதி சம்பாவிதஸ்ய ஸ்வஜனாத் பராபவோ யதா சசத்யோ மரணாய கல்பதே. சம்பாவிதனுக்கு இந்த மாதிரி அவமானம் பண்றது மரணத்துக்குன்னு அதிகமானது அப்படின்னு முடிக்கிறார்.
கடைசி நான் போறேன் தன் பண்ணி போயிட்டு வருது. அது நெக்ஸ்ட் அத்தியாயத்தில் வருது. அஸ்மிங்கதமாரம்பம் லட்சுமி வல்லோதயத்தாம் வந்தே குருபரம்பராம்.